நல்ல New Year.
சரியாயிடும் எல்லாம்.
Thirty first super. Thirtieth அன்னைக்கு நல்லா இருந்துச்சு. தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டும் போட்டு சாவடிச்சிருச்சு. ஆரம்பத்திலேயே நமக்கு இவ்வளோத்தையும்.
கண் திருஷ்டி கலைஞ்சிரும்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய்ப்பா தம்பி, இருக்கேன்ப்பா. இப்போ பண்ணு. என்ன பண்ண இப்போ? என்ன பண்ண? எப்படி பண்ண? ம் ம்
எதுக்கு
ம் ம் ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாருக்கும் ஹாப்பி New Year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு நைட்டு வந்து என்னாச்சு அப்படின்னா, எனக்கு முதல்ல ஃபீவர் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒரு சில வீடியோஸ்லாம், அதாவது New Year ஸ்பெஷலாக ஒரு சில டிஷ்ஷஸ்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு, டிஷ்ஷஸ் மீன்ஸ் வித்தியாசமாக ஒரு ஒன்று ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். அந்த வீடியோவும் நீங்கள் அடுத்து பார்ப்பீங்க, இந்த வீடியோக்கு அடுத்து பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுச்சுன்னா, யார் கண்ணு பட்டுச்சோ என்னவோங்கிற மாதிரி ஒரு மாதிரி நைட்டு முழுக்க எனக்கு குது குது குதுன்னு இருந்துச்சு. ஃபீவர் கிரியா கோல்டு ஸ்போர்ட்ஸில் இருக்கு பாரு.
பெட்ரோல் எடுத்துட்டாங்க. பெட்ரோல் வரும்போது மூணு பாயிண்ட் இருந்தது, இப்போ ஒன்று தான்.
ம்
ம்
ஸோ எனக்கு வந்து ஃபீவர் அதிகமாக இருந்துச்சு. நைட்டெல்லாம் ஒரு மாதிரி குது குதுன்னு வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட்டு பாடி அவுட்டு, ஒன்றாந்தேதி அப்படின்னு தான் போக போகுதுன்னு எனக்கே தெரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப முடியலை மக்களே, எந்திரிக்கவே முடியல. ஃபுல் ரெஸ்ட்டு தான், பெட்லேயே தான் கிடந்தேன். ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடல, ஒரு ஃபோட்டோ எடுக்கலை. நிறையா பிளான் இருந்துச்சு, கோயிலுக்கு போகணும், இது இதெல்லாம் பண்ணணும், New Year க்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக இந்த New Year வந்து கொண்டாடணும் அப்படிலாம் மனசில் நிறையா இருந்துச்சு. பட் எங்களால் முடியலை. ஒன்றாந்தேதி வீடியோவே போட முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். டெவில்ஸ் கிச்சன்லேயும் மிஸ்டர் பிரபாகரன் மிஸ்டர் பிரபாகரன்லேயும் சரி, அஞ்சலி பிரபாகரன்லேயும் சரி வீடியோவும் போட முடியல. எப்பவுமே நம்ம வீட்டில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா அடுத்து அஞ்சலிக்கு வரும், அடுத்து அர்ஜுனுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அர்ஜுனுக்கு ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா மாற்றி மாற்றி எங்கள் எல்லாருக்குமே வரும்.
ஏய்
அதே மாதிரி தான் இப்போ எனக்கு வந்து இருந்துச்சு பார்த்தீங்களா. எனக்கு வந்து ஓகே, இப்போ ஓகே.
ம்
அதாவது இன்னைக்கு வந்து ரெண்டாம் தேதியா?
இன்னைக்கு மூணு இல்ல ரெண்டா?
ரெண்டுப்பா.
நான் நேற்று தான் ஒண்ணு.
ஆமாம், ஒன்றாந்தேதி ஃபுல்லாகவே பெட்டில் தான் இருந்தேன் நான். ஒன்றாந்தேதி வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, ரொம்ப முடியாமல் போனனால வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிளினிக்கில் போயிட்டு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு ஓகே, என்ன ட்ரிப்ஸ் ஏற்றலைன்னா ரொம்பவே முடியாமல் போயிடும்.
ஓகே, ட்ரிப்ஸ் ஏத்தணும்னா ஓகே. கரெக்டா அவனை ஹாஸ்பிட்டல் அவன் ட்ரிப்ஸுக்கு அவனுக்கு ஏறிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து குளிர ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு மாதிரி கை நடுங்க ஆரம்பிச்சிச்சு.
ம்
அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு.
கேட்காதே. அம்மா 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 காணும்
ம் எனக்கும் குளிர் காய்ச்சல் மாதிரி ஆயிடுச்சு மக்களே.
வந்துச்சு அங்கேயே ஹாஸ் இரியா அனுசரியா.
டிசம்பர்
அப்புறமா ஹாஸ் இரு ஏலே ஊசி போட்டு விட்டுரு, அமைதியா இருடா.
அம்மா காணும் அம்மா காணும் அம்மா காணும் அம்மா காணும்.
ஆ அப்புறமா அங்கேயே இருந்து டெம்பரேச்சர் செக் பண்ணா நைன்டி நைன் தான் இருந்துச்சு. சரி ஓகே ஒன்றும் இல்லை, அது சும்மா அந்த ஃபீவர்னால கொஞ்சம் லைட்டாக நமக்கு எட்டி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கரெக்டாக வீட்டுக்கிட்ட வர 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 கொஞ்சம் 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 கொஞ்சமா ஃபீவர் ஏறி வீட்டுக்கு வந்த உடனே என்னால் உட்காரவே முடியல, செம்ம குளிர். அப்புறம்
நான் அங்கேயே சொன்னேங்க, நீயும் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றிக்கப்பா. ஏன்னா எனக்கு வந்து எவ்வளோ முடியாமல் இருந்துச்சுன்னா மொத்தமாகவே டீஹைட்ரேட் ஆகி நடக்கவே முடியல, ஒரு மாதிரி தலை சுற்றி ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தேன் மக்களே. அதனால தான் நான் சொன்னேன், இவளுக்கு என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ஒரு மாதிரி கனகனன்னு சளியாக இருக்கட்டும், ஃபீவராக இருக்கட்டும், கண்ணுலாம் ஒரு மாதிரி சொக்கிக்கிட்டு போச்சு. ஆனால் இவ கொஞ்சம் கூட நான் சொல்கிறத கேட்கவே இல்லை. இல்லைப்பா டேப்லெட் கொடுத்துருக்குறாங்க, அதே ஹாஸ்பிட்டல் தான் அவளுக்கும் டேப்லெட் கொடுத்தாங்க. நான் டாக்டர்கிட்ட சொன்னேன், ஒரு நாள் பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. நைட்டு முழுக்க செம ஃபீவருங்க அவளுக்கு.
நூற்றி ரெண்டு டிகிரி, நூற்றி மூணு, நூற்றி ரெண்டு புள்ளி ஆறோ ஏழோ இருந்துச்சு கடைசியாக பார்க்கும்போது. ஃபீவர் ஆகிட்டு வந்துட்டு ஏறிட்டே இருந்துச்சு. அப்புறமா அந்த டேப்லெட்லாம் போட்டு படுத்தேன். நைட்டு ஓரளவுக்கு ஃபீவர் குறைஞ்சிருச்சு. விடிய கத்தால கிட்டத்தட்ட வந்து நான் நைட்டு மட்டும் ஒரு ஏழு எட்டு வாட்டி எந்திரிச்சிருப்பேன். எந்திரிச்சதுக்கு அப்புறமா எந்திரிக்கும் போதெல்லாம் அர்ஜுனும் தூங்கி எந்திரிச்சுக்கிட்டே இருந்தான். என்கிட்ட இருந்து எந்திரிச்சிட்டே இருந்தான், சரியா தூங்கல. நான் ஏன்னா என் பக்கத்துல நான் என்ன என்னைய தான் கட்டிப்பிடிச்சு தூங்குவான். ஏன்னா நான் வந்து பக்கத்துல இல்லைன்னா அவனால தூங்க முடியாது. ஸோ அதனாலதான் அவன் வந்து எந்திரிக்கிறான் போல. என் பக்கத்துல விடல நான், எனக்கு ஃபீவர்னு சொல்லிட்டு பக்கத்துல விடல, தள்ளி தள்ளி அப்பாட்ட அப்பாட்டன்னு சொல்லிட்டு அப்பாட்ட தள்ளி விட்டேன். அவனுக்கு ஃபீவர் குறைஞ்சிருச்சுன்ட்டு. சரி அதனால தான் இவன் எந்திரிக்கிறான்னு நினைச்சு இது பண்ணிட்டேன். காலையில ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். உடனே பார்த்தா என்னைய இந்த இந்த மாதிரிதான் இந்த கையை எடுத்து என் மூஞ்சில வச்சான் பாருங்க, செம்ம சூடு. டெம்பரேச்சர் செக் பண்ணி பார்த்தா ஒன் not two. Already உங்களுக்கு தெரியும் இவனுக்கு வந்து ஃபிட்ஸ் வரும் ஃபீவர் வந்துச்சுன்னான்னு சொல்லிட்டு பயந்து இல்லையா மூக்கு வச்சுக்கோ, ஃபீவர் வந்துச்சுன்னா ஃபிட்ஸ் வரும்னு சொல்லிட்டு பயந்துட்டு கடகடன்னு எந்திரிச்சு அவனுக்கு பேராசிட்டமால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த டவல் பாத்துக்கு கொடுத்தேன். இந்த த தண்ணியில முக்கி எடுத்து ஃபுல்லா கொடுத்து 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 இவன் ஒரு மாதிரி மூஞ்சி எல்லாம் சொக்கிட்டு போகவே எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் நான் எங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சுன்ட்டு. அதனால சரி ஓகே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடலாம்.
நாங்கள் ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் பயந்ததே இவனுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு எங்களாலே தாங்க முடியல.
ஆஹ்
எனக்கு ஹையஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு புள்ளி நாலு இல்லையா ஃபீவர்,
உம் எனக்கு நேத்து நைட்டு நூத்தி ரெண்டு புள்ளி ஆறு இருந்துச்சு.
நூற்றி ரெண்டு புள்ளி ஆறு.
ஆறு போச்சு
அப்போ இவனுக்கு காலையில் நூற்றி ரெண்டு புள்ளி மூணு.
மூணு.
அப்போ கிட்டத்தட்ட எங்களோட இதுதான் அவனுக்கு வந்திருக்குது. எங்களாலே தாங்க முடியல, என்னாலே தாங்க முடியலங்க, அவன் எப்படி தாங்குவான்?
உம் அதான் கையோட கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு பார்த்தா வர வழியிலேயே சாருக்கு வந்து ஃபீவர் எல்லாம் குறைஞ்சிருச்சு.
ஸோ இப்போ
அந்த டவல் பாத்துலயே குறைஞ்சிருச்சு.
ம்.
இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இங்க வந்துட்டு இதெல்லாம் செக் பண்ணாங்க, டெம்பரேச்சர் செக் பண்ணாங்க, நைன்டி செவன் தான் இருந்துச்சு. சரி ஓகே, இருந்தாலும் அவங்க எப்பவுமே
இருந்தாலும் ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தலைவனுக்கு மறுபடியும் எதனா, ஏன்னா வந்தது வந்துட்டோம்.
உம் ஆமா ஆமா
இருக்கிற டிராஃபிக்ல நம்ம போயிட்டு மறுபடியும் எதனா ஒன்றுனா முடியாது, ரொம்ப கஷ்டம் வர்றது.
ஆமா
அதனால இங்கே இருந்தே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டல்லே ஸ்டே பண்ணியிருக்கோம்.
நாங்க வேற மார்னிங் டேப்லெட் போடணும் மக்களே.
ஆமாம்.
அதனால என்ன பண்ணோம், இது பிஃபோர் ஃபுட்டு டேப்லெட்டை போட்டு இங்க வந்து கீழே பேஸ்மெண்ட்ல ஒரு கேன்டீன் இருக்குன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போனோம். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அர்ஜுனுக்கு வேக்சின் போட வந்தப்போ கிண்டி பிரான்ச்ல வந்து காஃபி குடிக்க போகும்போது வாயில வைக்க முடியல. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு சாப்பிட்டுறலாம்னு சொல்லிட்டு கீழே போனா
ஒரு நேபாளி ரெக்கி இருந்தாப்புல. என்ன அவர் வந்து என்ன சார் வேணும் உங்களுக்கு அப்படின்னாரு. ஐயையோ என்ன சார் வேணும்னா மெனுலாம் சொல்ல போறாரு போலான்ட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னா பொங்கல் இட்லி அப்படின்னாரு. சரி இட்லியில் ஒரு பிளேட்டும் பொங்கலில் ஒரு செட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆ, பொங்கல் ஒரு பிளேட்டும் இட்லியில் ஒரு செட்டும் கொடுங்க அப்படின்னேன். சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தா அப்படி எடுத்துகிட்டு வந்தோடனையும் அது பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதுங்க. பேஷண்ட்டுக்கு வந்து இந்த உப்பு உரப்பு இல்லாமல் நார்மலாக கொடுப்பாங்க இல்லையா?
ஆல்ரெடி சளி இது காய்ச்சல் வந்த வாய், ஐயோ எனக்கா கொமட்டின்னு வருது.
ஆமாம்.
அது பத்தாததுக்கு
ஒரு எலி ஒன்று ஓடிச்சு சுந்தரா டிராவல்ஸ்ல மாதிரி. என்ன ஆ ஆ அவர் முறைக்கிறாரு.
அத பார்த்து நிக்கி வேற முறைக்கிறாப்ல,
என்னடா அது, எதுக்கு இந்த எலியை பார்த்து அவர் முறைக்கிறாரு? ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கு எதனா ஆ இன்னொன்று நிறைய பேர் ஒரு நாலு அக்கா வந்தாங்க.
நீ இங்கதான் இருக்கியா?
அவங்க என்ன பண்ணாங்கன்னா வெளியே சாப்பாடு வாங்கிட்டு வந்து உள்ள உட்காந்து அம்மா ஐயப்பா.
பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிடறத பார்த்த உடனே எனக்கு நான் அதான் சொன்னேன், பாத்தியா எவ்வளவு இதுவா இருக்காங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கிளம்புன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டோம். அர்ஜுனுக்கு மட்டும் தான் ஒரு இட்லி ஊட்டினேன். ஏன்னா அவனுக்கு அந்த உப்பு உரப்பு இல்லைன்னா அவன் சாப்பிட்டுருவான். அதனால அர்ஜுனுக்கு அந்த எலிய பக்கத்துக்கு முன்னாடியே ஒரு இட்லி ஊட்டிட்டேன். அதனால அப்படியே விட்டுட்டு சரி ஓகே வெளியே போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து உட்காந்துட்டு ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
ஸோ நான் எங்களுக்கு இந்த New Year இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரிலங்க.
நல்லா New Year.
ஒருவேளை ஜனவரி பதிமூணு என் பிறந்த நாள் வருதுல்லப்பா, அதனால இப்பயே இந்த உடம்பு முடியாமல் போகிறதெல்லாம் போ போயிட்டு ஒரு வாரத்தில் சரியாயிருங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா?
ஆமா உனக்கு
ஏய் அந்த டைம்ல எனக்கு உடம்பு முடியாமல் போனால் உனக்கும் தானே அடுத்தடுத்து வரும் இந்த மாதிரியே. இப்போ வர அதே சைக்கிள் தானே அப்பயும் வரும்.
ஆமா
ரொம்ப முடியலை. ஸோ
இப்ப திரும்ப ஆரம்பிக்குது எனக்கு, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குளிர ஆரம்பிக்குது, டயர்டாக ஆரம்பிக்குது, இருமல் வருது, மாத்திரை போடணும் சாப்பிட்டுட்டு. என்னடா New Year இருக்கு, ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கேடான்ட்டு. இவன் ஒருத்தன் வீட்டுல எல்லாம் வந்து மேல பார்த்துட்டு இருக்க வேண்டியது, அப்போ இருக்க வேண்டியது.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்குன்னு வெளியே கூட்டு வந்துட்டோம்னா ஆக்டிவா இருப்படா. இல்ல போடாங்கிட்டு
ஸோ இந்த வீடியோலேருந்து நாங்கள் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நாங்கள் இப்போ அர்ஜுனுக்கு ஹாஸ்பிட்டல் போனப்போ நிறையா குழந்தைங்களுக்கு இதே மாதிரி கிளைமேட் சேஞ்சினால பனி வந்து அதிகமாக இருக்குது வெளியே அப்படிங்கிறனால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே நம்ம சேஃப்டி ப்ரிகாஷனாக நிறைய வேலைகள்லாம் பார்க்கணும். அது என்னென்னங்கிறது பேரண்ட்ஸ் ஆன உங்களுக்கு தெரியும். பனியில் வந்து குழந்தைங்களை வெளியே கூப்பிட்டு போகாதீங்க. மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நைட்டு வீட்டுக்குள்ளே இருக்கும்போதுமே அந்த மஃப்ளராக அது இந்த காதுலலாம் வந்து அடைச்சி வைக்கிற மாதிரியே எதனா போட்டுக்கோங்க குழந்தைங்களுக்கு. நீங்களும் சேஃப்டியாக இருங்க. முக்கியமாக இந்த மாதிரி தனியாக இருந்து பார்த்துக்கிறோம் இல்லையா, நான், அஞ்சலி, அர்ஜுன், இப்போ மூணு பேர் தான் அப்படின்னா இந்த மாதிரி உங்கள் வீட்லேயுமே வந்து நீங்கள் வந்து குழந்தைங்கள தனியாக இருந்து பார்த்துக்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடுங்க. நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டோம். இந்த New Year-ஓட இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்லேருந்து இப்போ ரெண்டாந்தேதி ரெண்டு மணி ஆகுது இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது. ரொம்ப ரொம்பவே பட்டோம் நாங்கள். இன்னுமே உடம்பு முடியல. எனக்கு ஃபீவர் குறைஞ்சிருச்சுங்க, ஃபீவர் சுத்தமாக இல்லை. இந்த ட்ரிப்ஸ் போட்டனால எனக்கு ஃபீவர் சுத்தமாக இல்லை. ஆனால் அஞ்சலிக்கும் அர்ஜுனுக்கும் ஹெவி ஃபீவராக இருக்குது. அஞ்சலி வந்து எப்படி ஓட்டிகிட்டு வந்தானே தெரில. ஒரு வழியாக நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அர்ஜுனுக்கு ஹாஸ்பிட்டல் போனோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு வழியாக எப்படியோ ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஓட்டிகிட்டு வந்து இங்கே மேலே வந்தோடனேயுமே அப்படியே மட்டை தான் அவள். நான் தான் எழுப்பி சாப்பாடை லைட்டாக சாப்பாடு கொடுத்து அப்படியே மாத்திரையை போட்டு படுத்து தூங்க வச்சாச்சு. ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அர்ஜுனுக்கு சளி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ நாங்கள் இந்த வீடியோலேருந்து இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோலேருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உடம்பு தான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஸோ எல்லாருமே உடம்பு பார்த்துக்கோங்க, சேஃப்டியாக இருங்க. Wish you happy new year two thousand twenty five. Bye.